ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thambi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம்.
கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில, கையில கொடையில தப்பிக்க வழியில. கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில, கையில கொடையில தப்பிக்க வழியில. ஒரு இடம் இல்ல, ஓடி போக தடம் இல்ல, நல்லா மழை பொழிஞ்சது, கடல் எங்களை அழிஞ்சது. நட்டமது காட்டுல மானாவாரி ரோட்டுல அங்க இங்க ஓடணும், நான் சேர்ந்த கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில, கையில கொடையில தப்பிக்க வழியில. கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில. மழை பொழிஞ்சது, ஆடையெல்லாம் நனைஞ்சது, அந்த சில நொடிகளில் உண்மை காதல் புரிஞ்சது. அந்த மழை பொழிஞ்சது, ஆடையெல்லாம் நனைஞ்சது, அந்த சில நொடிகளில் உண்மை காதல் புரிஞ்சது.
அவ பிடியிலே விழுந்தாய மடியிலே கொஞ்ச நேரம் கொஞ்சினோ ரெண்டு பேரும் மிஞ்சினோ. கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில, கையில கொடையில தப்பிக்க வழியில. கொட்டுற மழையில மாட்டிக்கிட்டோம் இடையில, கையில கொடையில தப்பிக்க வழியில.